பாரதியினுடைய அந்த ரொம்ப அன்போட பாரதி கண்ணம்மா கண்ணம்மாவாக அதை எடுத்திருக்காங்க. குழந்தைங்களுக்கு உள்ளாடைகள் போதுமானதாகவும் பொருத்தமானதாகவும் இல்லாமல் போகும்போது ஒரு பெண் குழந்தைக்கு தாழ்வு மனப்பான்மை தோன்றும்.
ஒரு ஒயிட் சலம் போடவா? சலம் போடணும், போடவா? இன்னொரு ஒயிட்
ஒரு பேருந்துக்காக அந்த குழந்தை ஓடி வரும்போது ஜன்னல்ல சாஞ்சுக்கிட்டு அத்தனை பேர் அவளை பார்க்கும்போது பூமி பொளந்து உள்ள போயிடாதா அப்படின்னு நினைச்ச எத்தனையோ குழந்தைங்க உண்டு. ரொம்ப கூச்சமாக இருக்கும், ரொம்ப தயக்கமாக இருக்கும், கடவுளே இதுக்கு ஒரு விடிவு வராதா அப்படின்னு தோணும். அந்த நேரத்துல ஒரு நபர் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், what is he heroism, who is a hero. இந்த வயது குழந்தைகள் எல்லார்கிட்டையும் ஏதோ மந்திரம் சொல்ற மாதிரி ஆண்டவன் முன்னால சொல்ற மந்திரத்தை மாத்தி மாத்தி சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஒன்னே தானே தினமும் சொல்றாங்க. கடவுள் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, கொஞ்சம் ஜாலியா வேற ஏதாவது சொல்லுன்னு சொல்ல மாட்டாரு. ஒன்றையே திருப்பி சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி பல விஷயங்களை நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அது அப்படியே மனதுல ஏறு பூட்டி உழுத மாதிரி இருக்கணும், நெஞ்சில எழுதக்கூடாது, உழணும், உழுதணும் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நீ போய் தேடிப்பாரு, ஹீரோ அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய வார்த்தைக்கு ஊடகங்களையும் திரைப்படங்களையும் நீ பார்க்கக்கூடிய நபர்கள் அல்ல. ஹீரோங்கிற வார்த்தைக்கு எந்த டிக்ஷனரியிலும் எந்த அகராதியிலையும் அப்படி ஒரு பொருள் கிடையாது. ஹீரோ அப்படின்னா வீர சாகசம் செய்பவர்கள், செயற்கரிய செய்பவர்கள், மற்றவர்கள் கேட்பதற்கு முன் உதவுவதற்காக நிற்பவர்கள் அப்படின்னு தான் வரும். ஹீரோ ஆனாலும் சரி, ஹீரோயின் ஆனாலும் சரி, நீ பார்த்து கொண்டாடக்கூடிய ஆஹா இவர் தான் ஹீரோ, நான் தான் அவருடைய ஃபேன் அப்படின்னு நீ சொல்லி நடக்கும் போதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு மறுபடியும் சொல்றேன், ஒவ்வொருத்தர் கையை பிடிச்சு கண்ணை பார்த்து பக்கத்துல வந்து உட்காந்து சொல்றதா கற்பனை பண்ணிக்கோ. ரொம்ப பெரிய விஷயம் அதுதான். நாம நினைக்கிறது அல்ல ஹீரோயிசம். ஒரு கேமரா ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பத்து பேரை பாஞ்சு பாஞ்சு அடிக்கிற மாதிரியோ, ஒரு கூட்டத்தையே அடிச்சு தகர்த்துற மாதிரியோ இதெல்லாம் நடக்கக்கூடியது thanks a lot to the director, thanks a lot to the cinematographer, அவ்வளோதான். அதுலேயும் அந்த ஹீரோவால் நீங்கள் நினைக்கக்கூடிய விதின் கொட்டேஷன் ஹீரோ அவரால் அதெல்லாம் செய்ய முடியலன்னா அவர் மாதிரியே தோற்றம் இருக்கக்கூடிய, உயரம் இருக்கக்கூடிய, பார்த்தால் அவர்தானோ அப்படின்னு அவருடைய விசிறி கூட நினைக்கக்கூடிய அந்த நபருக்கு பதிலாக டியூப்னு ஒரு ஆள் வருவார். அவர் தான் பாவம் மேலேருந்து குதிக்கிறது, கீழேருந்து தாவுறது, எல்லா வேலையும் பண்ணுவார். ஆனால் ரசிகர் மன்றம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா நீங்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களே அந்த கதாநாயகனுக்கு. அவங்களுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா? நம்ம ஹீரோன்னு சொல்கிற நபருக்கெல்லாம் மூன்று மணி நேரம் ஒரு அரை இருட்டில் உட்காந்து சினிமா பார்க்கறதுக்காக அவங்க உங்களை மகிழ்விப்பதற்காக நீ காசு கொடுக்குறல்ல, they are called entertainers அப்படின்னு பேர். அவங்களுக்கு என்ன பேர் கொடுத்துடாத, ஹீரோ அப்படிங்கிற பேரை கொடுத்துடாத. ஹீரோங்கிற பேரை கொடுக்க வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க வேற. உன் தாயும் தகப்பனும் ஹீரோஸ், மிகப்பெரிய ஹீரோக்கள் உன் தாயும் தகப்பன். இன்னைக்கு காலையில எவ்வளோ பேர் கோவப்பட்டுட்டு வந்திருப்பேன்னு தெரியாது. உங்களுக்கு இட்லி தவிர வேற எதுவும் சமைக்க தெரியாதா அப்படின்னு சொன்னவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாது. ஒரு வா சாய்ப்பாடு மிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே தண்ணி ஊற்றி வச்சிருவீங்களே, அடுத்த நாள் காலையில மோரை ஊற்றி எனக்கு கொடுத்துருவீங்களே அப்படின்னு சொன்ன எத்தனை பேர் கோவிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு தெரியாது. இங்கே உட்காந்துருக்கிற குழந்தைங்க எல்லாம் வீட்டிலன்னு எனக்கு தெரியும். கால் செருப்பை கழட்டிட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது உங்க சிரிப்பையும் கழட்டி வெளியில வச்சிருவீங்கன்னு தெரியும். வீட்டில் இருக்கிற யாரோடையும் நீங்க சிரிச்சு பல நாட்கள் ஆச்சுன்னு தெரியும். அம்மாவை பார்க்கும்போது எப்படி அத்தனை கோவம் அந்த முகத்துல வரும்னு எனக்கு தெரியாது. இங்கே பார்க்குற உங்களை நம்பி நான் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களாக ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஒரு அம்மாவா எனக்கு அது அடையாளம் தெரியும், ஒரு ஆசிரியராகவும் எனக்கு அடையாளம் தெரியும். ஆனால் தனக்கு கிடைக்காத கல்வி உனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்க அம்மாவை அங்கிருந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னா முதல் பட்டதாரியாக எத்தனையோ குழந்தைங்க இதுல உட்காந்துருப்பீங்க. குடும்பத்தினுடைய முதல் பட்டதாரியா எத்தனையோ குழந்தைங்க உட்காந்துருப்பீங்க. அத்தனை அம்மாக்களுக்கும் ராயல் சல்யூட் நான் கொடுக்குறேன். தனக்கு கிடைக்காதது உனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த அம்மா hero. அப்பா வேலைக்கு போறாரு, அம்மாவும் வேலைக்கு போறாங்க. அப்பா கிட்ட கேட்டுப்பாரு, அப்பா நீங்க உட்காந்து சந்தோஷமா சிரிச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய சக ஊழியரோட பேசிட்டு இருந்தா உங்களுக்கு மாசம் சம்பளம் கொடுப்பாங்களா அப்பான்னு கேட்டுப்பாரு. அப்பாவுக்கு மேல இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி கிட்ட அப்பா எத்தனை தடவை தலை குனிஞ்சு நின்றுருக்காருன்னு ஒரு தடவை கேட்டுப்பார். வீட்டுக்கு திரும்பி வரும்போது அந்த முகம் வாடி இருக்கிறதையாவது ஒரு நாளாவது பார்த்திருப்பியா? இல்ல. அப்பா வரும்போது நான் கேட்ட மொபைல் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறீங்களே, என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ற, எனக்கு மட்டும் இல்லையா, இந்த குடும்பத்துல ஏன் தான் பிறந்தேனோ அப்படின்னு ஒரு பெரிய you have one long unending catalogue of complaints, ஒரு மிக நீண்ட பட்டியல், முடியாத ஒரு பட்டியல். என்ன குற்றச்சாட்டுகள், குற்றச்சாட்டுகள், குற்றச்சாட்டுகள். ஆனா அத்தனையும் வாங்கிட்டு உன்னுடைய கல்லூரிக்கு கட்ட வேண்டிய பணத்தை முதல்ல கட்டிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்பாக்கள் இருக்காங்கல்ல, life time heroes, camera rolling action இல்லாத ஹீரோஸ். அப்புறம் நான் குயிக்காக ஒரு பட்டியல் சொல்றேன். அவங்க அவங்க குழந்தைங்களை பார்க்க கூட முடியாம இந்த கொரோனா டயத்துல உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறது நமக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. உதவ போன மருத்துவர்கள் பெரிய ஹீரோக்கள். அவங்க குழந்தைங்களை போய் அள்ளி அரவணைக்க முடியாது. ஒரு மாத காலம் குடும்பத்துக்கே போகாத எத்தனையோ மருத்துவர்கள் இருக்காங்க. செவிலியர்கள் எத்தனையோ பேர் உட்கார்ந்துருக்காங்க. தி நர்சஸ், அங்கிருந்த துப்புரவு தொழிலாளர்கள் வரும்போது அழகான கோலம் போட்ட கைகளுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆனா கல்விக்கூடத்தை தினமும் சுத்தமாக வைக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, கோலம் போட்ட கை ஒரு நாளைக்கு போட்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் கல்லூரி பார்ப்பதற்கு மிகவும் கோலமாக இருக்க வேண்டும், சுத்தம் தான் பெரிய கோலம். இப்படி சுத்தப்படுத்தக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க தனியா. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தலையில வச்சு பூ அப்படியே மா மாலை ஆறதுக்குள்ள புளியம் பூவாயிரும், அப்படியே கழட்டி இப்படியே போட்டுட்டு போற குழந்தைங்களை பார்த்திருக்கேன். இல்லைன்னா டெஸ்க்குள்ள. அவ்வளவுதான் பொறுப்பு. கல்வி கிடைச்சாலும் பொறுப்பு கிடைக்கணுங்கிறது இல்லைல்ல. கல்லூரி யார் வந்தாலும் எப்போது வந்தாலும் எந்த நேரத்துல வந்தாலும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்க பார்க்க சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அவங்க சுத்தம் பண்ணிட்டு வரும்போது கூட இடத்த விட்டு நகர்ந்து அவங்களுக்கு உதவமாக வைக்கக்கூடிய அந்த துப்புரவு தொழிலாளிகள் மிகப்பெரிய ஹீரோக்கள். கை தட்டலாம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில கூட வரும்போது என் கணவர் கேட்டார், ஓ இங்கேயும் அப்படிதானா அப்படின்னு. என்ன இங்கேயும் அப்படிதானா அப்படின்னா, காதில் இப்படி மொபைலை வச்சுக்கிட்டு இப்படியே வண்டி ஓட்டிட்டு வரக்கூடிய மாதரசிகள் யாராவது இருக்கீங்கன்னா வணக்கம். ஆண்கள் தான் அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்துக்குள்ள இறங்குறாங்க, அபாயகரமான முட்டாள்தனத்துக்குள்ள இறங்குறாங்க அப்படின்னா பெண்களும் இறங்கிட்டீங்க அப்படின்னா பாரதியார் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆண்களோடு பெரிய பெண்களும் சரிநிகர் சமானமாக ராங் சைடில் வண்டி ஓட்டுவோம், காதில் மொபைல் வைத்துக்கொண்டு அப்படின்னு சொல்லி. ஹெல்மெட் ஆஹா வேண்டாம், ஐயோ ஆடி வெள்ளிக்கிழமை தலை குளிச்சிருக்கோம், பூ வச்சிருக்கோம், ஹெல்மெட் போட்டால் என்ன ஆகும்? ஆ உனக்கு தெரியும் ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு. வண்டிக்கும் ரோட்டுக்கும் தெரியாது.
வண்டி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் ஓடும், ரோடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் அப்படி வரும்பொழுது பின்னால் ஒரு சைரன் கேட்டுகிட்டே வரும், ஆம்புலன்ஸ் ஒன்று வரும். அதற்காக ஒரு பாதையும் நம்ம விட்டு கொடுத்ததில்லை. அந்த பாதையில் அடைச்சு நின்னா வழியும் நம்ம விடுறது கிடையாது. மேல்நாடுகளை பார்க்கும்போது அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். ஆம்புலன்ஸ் போகிறதுக்காக ஒரு இண்டிவிஜுவல் செப்பரேட் ட்ராக் ஒன்று இருக்கும். அந்த லேனுக்குள்ளே நீங்கள் போக முடியாது. If at all you move to that lane, you are in டிஸ்ட்ரெஸ்ன்னு அர்த்தம். உங்கள் வண்டியில் ஏதோ பிரச்சனை இல்லை, வண்டியில் பயணிக்கக்கூடிய யாருக்கோ உடனடியாக முதலுதவி தேவைப்படுறதுனால அந்த லேன்குள்ளே அவங்க நகர்றாங்க அப்படின்னு அர்த்தம். அந்த லேனுக்குள்ளே உங்கள் வண்டி போச்சு அப்படின்னா எனக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது, எனக்கு அடி உடனடியாக ஒரு உதவி தேவைப்படுதுன்னா மட்டும்தான் அதுக்குள்ளே போக முடியும். மற்றபடி யாரும் அதுக்குள்ளே போக முடியாது. ஆனால் நம்ம ரோடு அடைச்சு பாதசாரிகள் கூட நடக்காத அளவுக்கு நம்ம போகும்போது கொஞ்சம் பொறுப்பாக விலகலாம். புரிஞ்சுக்கோ, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் உள்ள உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய நபருக்கும் எந்த உறவும் கிடையாது, ரத்த பந்தமும் கிடையாது. அவரை காப்பாற்றணுங்கிற ஒற்றை எண்ணத்துல உங்க அத்தனை பேருடைய பொறுப்பின்மையும் தாண்டி ஒரு மனிதன் கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்க வேண்டிய நேரத்துல சேர்த்து அந்த உயிரை காப்பாத்தின உடனே ஒரு வார்த்தை நன்றின்னு சொல்லிட்டு போகலாம், சொல்லாமலும் போகலாம். அவருக்கு அதிகமாக ஐநூறு ரூபாய் யாரும் கொடுக்க போறதில்லை. எதை பத்தியும் கவலைப்படாம சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை கொண்டு போய் சரியான நேரத்துல சேர்க்கணும்னு ஓட்டிட்டு போற அந்த ambulance driver is a real life time hero. இனி பார்த்தேன்னா கொண்டாட அவங்கள. டிராஃபிக் ரெகுலேஷனை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. மஞ்சள் விழுந்தாலும் பச்சை விழுந்தாலும் சிவப்பு விழுந்தாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. நாங்கள் இண்டிகேட்டர் கூட போக மாட்டோம். இப்படி எங்கள் தலையை திருப்பினா நாங்கள் இடது பக்கம் திருப்ப போகிறோம்னு அர்த்தம், வலது பக்கம் போகிறோம்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கூடவே ரெண்டு பேர் பேசிக்கிட்டே போகிறது அந்த இதில் இருக்கும்பொழுது எந்த வழியில் போகணும்னு காத்துட்டு அங்கே காமிக்கக்கூடிய இந்த டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அதுலேயும் பெண் போலீஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் நினைப்பேன், பக்கத்தில் எங்கேயாவது வீடுகள் இருக்கா, ரெஸ்ட் ரூம் இருக்கா, இவங்களுக்கு திடீர்னு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, யார் உதவிக்கு வருவாங்க, அங்கேயே நிற்கிறாங்களே. நம்ம சாதாரணமாக மாதம் ஒரு முறை வந்து போகக்கூடிய மாதவிடாய் அவ்வளோ பெரிய விஷயமா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு புலம்பிட்டு உட்காந்துருக்கோமே. நீங்கள் கேட்கலாம், தெரிஞ்சுதானே இந்த வேலைக்கு வந்தாங்க. அது மட்டும் தெரிஞ்சு வரல, கண்டிப்பாக மனிதநேயம் உள்ள மக்களும் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க வந்திருக்காங்க. அப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய traffic police huge round of applause அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தாங்க. எல்லாவற்றுக்கும் மேலே நீங்கள் கவனிச்சாலும் கவனிக்காட்டாலும் அப்படியே ஃப்ரெண்டோட அப்படியே கோட் லாங்குவேஜில் ஏதாவது இப்படி இப்படி பேசிகிட்டு இருந்தாலும் ஒரு மணி நேரம் வகுப்பெடுக்கிறதுக்கு நான்கு மணி நேரம் தயார் பண்ணிட்டு வரக்கூடிய, நாங்கள் உயர் போன உயரத்தோட எங்களை விட உயரம் போகணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா? மாதா அம்மா செய்கிற தூரம் தான் அம்மாவால் போக முடியும். அம்மாவுக்கும் சேர்த்து தாயுமானவனாகவும் தந்தையால் இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால மாதாவோட பிதா. இந்த அம்மாவையும் அப்பாவையும் ஒன்னா சேர்த்த ஒரு காம்பினேஷன் உண்டுன்னா அது குரு, உன்னுடைய ஆசிரியர். அதுக்கு மிஞ்சி ஆண்டவன் மட்டும்தான். இவங்க மூணு பேராலையும் அவனை கட்டுப்படுத்த முடியலன்னா அப்புறம் ஆண்டவன் தான் அவனை காப்பாற்றணும். அப்போ இந்த மூணு பேர்ல மூணாவது வந்து நிற்கக்கூடிய இவங்க எல்லாம் லைஃப் டைம் ஹீரோஸ். மற்றபடி நீ சொல்லக்கூடிய hero heroin நீ கொண்டாடக்கூடிய அத்தனை பேரும் they are called entertainers, மகிழ்விப்போர். அதற்கு பணம் வாங்கி கொண்டு மூன்று மணி நேரம் உங்களை வேறொரு உலகத்திற்கு இட்டு சென்று அங்கிருந்து உங்களை அப்படியே தடால்னு உங்க சீட்டை தள்ளி விட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ரைட்? இதை எடுத்துட்டேன் இல்லையா? இன்னைக்கு வீட்டில் போய் தேட வேண்டிய ஒரு விஷயம் வந்தோடனே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். முன்னால் இருக்கக்கூடிய பெரியவங்க கையிலெல்லாம் கூட ஒரு நோட்டு இருக்கு. ஆனால் குழந்தைங்க எல்லாரும் ஏ இன்னைக்கு மார்னிங் கிளாஸ் கிடையாது அப்பாடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வந்த குழந்தைகள் யாராவது நோட் வச்சிருந்தீங்கன்னா மிக்க நன்றி. வச்சிருந்தேன்னா ரொம்ப நன்றி. Thank you ever so much. உனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய நன்றி, தாய் தகப்பனுக்கு ரொம்ப பெரிய நன்றி. இதெல்லாம் அவர் சொல்லி தான் வரும். அப்படின்னா இன்றைய தேதியை மறக்காம போட்டுக்கோ. ரைட்? இன்னைக்கு தேதியை போட்டுட்டு போட்டு இந்த எட்டாவது மாதம் நம்ம சந்திக்கிறோம். I think we are on the eighteenth, right? Eighteen eight two thousand twenty ஃபைவ்ல இருக்கும். யார் பேசுனது? இவங்க எல்லார் பேசுனதும் வார்த்தைகள் நிறைய விழுந்தது. இந்த வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, சொற்கள் எல்லாமே விதைகள். இந்த விதை, சில விதை மண்ணில் பட்டதுக்கு அப்புறம் முளைக்கும், சில விதை மண்ணில் விழுந்ததுக்கு அப்புறம் தண்ணியும் உரமும் போதுமான அளவு நல்ல சூழலும் கிடைச்சா முளைக்கும். ஆனா சில விதைகள் எப்படி இருக்கும் தெரியுமா? மண்ணில் விழுறதுக்கு முன்னாலே வேர் விட்டுட்டே இறங்கும், கீழே வேர் விட்டுட்டே கீழே இறங்கும். அந்த அளவுக்கு வேகத்தோட இருக்கும். இப்போ குழந்தைங்க போய் இன்னைக்கு இன்னொன்னு தேட போறீங்க. உங்க லைப்ரரியில் இந்த புக் இருக்குன்னு நம்புறேன், இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இருந்தால் ஒரு காப்பி பத்தாது, குறைந்தபட்சம் பத்து காப்பியாவது வேணும். ஏன்னா ஒரே ஒரு காப்பி இருந்தது அப்படின்னா பெரும்பாலும் ஆசிரியர் பெருமக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் அவங்க கொடுக்கக்கூடியது ரிட்டையர் ஆகிறதுக்கு முதல் நாளாக தான் இருக்கும். அது பெரும்பாலும் உடனடியாக கிடைத்து நான் பார்த்ததே இல்லை. லைப்ரேரியன் இல்லை இல்லை மறுபடியும் நாங்கள் ஸ்டாக் எடுக்கிறோம் மேடம் கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொன்னால் தான் வரும், இல்லைன்னா உங்ககிட்டயே தங்கிடும். குழந்தைகளுக்கும் போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மரியா மாண்டிசோரி, ஏன்னா இந்த உங்களுடைய டிகிரி முடிச்சுட்டு மாண்டிசோரி ட்ரைனிங் எடுக்கிற குழந்தைங்க இருப்பீங்க. டீச்சர் ட்ரைனிங் நாங்கள் எடுக்கிறோம், மாண்டிசோரி ட்ரைனிங் எடுக்கிறோம், நர்சரி ஸ்கூல்ஸுக்கு டீச்சராக போகணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்கிற குழந்தைங்க இருப்பீங்க. படிக்க வேண்டிய புத்தகம் மரியா மாண்டிசோரி அவர்களால் எழுதப்பட்ட தி அப்சார்பன்ட் மைண்ட். அப்சார்பிங் அப்படின்னு சொன்னால் என்ன? அப்சார்ப் பண்ணுறது அப்படின்னா அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கொள்வதுன்னு அர்த்தம். ஒரு ஸ்பஞ்ச், அந்த ஸ்பாஞ்சை உங்களோட ஸ்பாஞ்ச் ஸ்பஞ்சுன்னு தான் அதை உச்சரிக்கணும். அந்த ஸ்பஞ்ச் தண்ணியில் அப்படியே வச்சிங்க அப்படின்னா ஜிவ்வுன்னு முழுவதையும் உறிஞ்சிடும், கீழே ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. சில மனங்கள் அப்படி இருக்கும். வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, புத்தகங்களை வரக்கூடிய வாக்கியங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை படிக்கும்போதே அப்படியே உறிஞ்சி எடுத்துடும். எப்படி திரைப்பட பாடல்கள் ஒரு முறை படித்தா நம்ம மனசு அப்படியே உள்வாங்கிடுது, மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அப்சார்பன்ட் மைண்ட். அந்த புத்தகம் ரொம்ப அழகான புத்தகம். அது ஆங்கிலத்தில் இருக்கும். எனக்கு படித்தா புரியாது அப்படிங்கிற நம்பிக்கையோட போனீங்கன்னா புரியாது.
புரியிற வரைக்கும் நான் படிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோட போனீங்கன்னா படிக்கும்போது உங்களுக்கு புரியும். நீங்க எப்படி போறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் புத்தகம். புத்தகத்தை நோக்கி எப்படி போறீங்க. அந்த புத்தகத்துல அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, she talks about genetic engineering. இந்த மரபணுக்கள் இருக்கு இல்லையா, அதுல எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர முடியும், விஞ்ஞானத்தால் கொண்டு வர முடியும், மருத்துவக் கல்லூரியால் கொண்டு வர முடியும் அப்படிங்கும்போது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பத்தி அவங்க பேசும்போது சொல்றாங்க, பிற்காலத்தில் ஒரு குழந்தை யாராக இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எந்த காரணத்தினால் அப்படி வளர்ந்து வருகிறது அப்படிங்கிறதுக்கான காரண கூறுகள் எங்கேயே நிர்ணயிக்கப்படுகின்றன அப்படின்னா, தாயும் தகப்பனும் நம்மை உருவாக்குவதற்காக ஒன்று சேரக்கூடிய அந்த கணத்திலிருந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங் தொடங்கிடுது. அம்மாவின் வயிற்றில் அம்மா சூழ் கொள்ளும் பொழுது, கருவுறும் பொழுது அப்பொழுதே தொடங்கி விடுகிறது. அம்மா மனதில் இருக்கக்கூடிய வருத்தம், அம்மா மனதில் இருக்கக்கூடிய ஆசை, அவங்களுடைய ஆதங்கம், அவங்க ஆதரவு தேடி ஏற்படக்கூடிய அந்த மனதில் தோய்வு, இவை எல்லாமே குழந்தையை கணிசமாக பாதித்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய புராணங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குழந்தைகளை அதுக்கு எதிர்க்க ஒரு உதாரணமாக சொல்லியிருக்காங்க, எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம நம்பலை. ஏன்னா யாதுமானவள் பிற்காலத்தில் ஒரு பத்து வருடம் கழித்து வரும்பொழுது குடும்பத்தில் பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருப்பீங்க. அந்த பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தைகளாக இருக்கும்போது இது உங்களுக்கு புரியணும். உங்க மனதில் இருக்கக்கூடிய எல்லா ஏக்கங்களும் சோகங்களும் மகிழ்ச்சியும் சேர்ந்து உங்கள் குழந்தை எதிர்காலத்தில் கருவுற்று இருக்கும்போது கணிசமாக அதை பாதிக்கக்கூடிய ஒன்றாக மாறும். உணர்வுகள் கண்டிப்பாக தாக்கும் அப்படின்னு. அதுல நாம படித்திருக்கக்கூடியது ஒரு பிரகலாதனை பத்தி படிச்சிருக்கலாம், அல்லது ஒரு அபிமன்யுவை படிச்சு படிச்சிருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே கருவில் இருக்கும் பொழுது தாயிடம் பேசப்படுவதை ஊன்றி கவனித்தவர்கள். ஒரு திரைப்படம், ஒரு ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால வந்த திரைப்படத்துல ஒரு நடிகர் கூட அதை தன்னுடைய சகோதரியின் குழந்தையிடம் பேசும்போது மாதிரியும் அந்த குழந்தை பேருக்கு அவர் காப்பாற்றுவது மாதிரியெல்லாம் வந்தபோது நம்ம சமுதாயம் அதை ஆஹா ஓஹோன்னு கொண்டாடிச்சு. ஆனா புராண இதிகாச காலங்கள் அதை எழுதிட்டு போயாச்சு. மரியா மாண்டிசோரி சொல்றாங்க, அதனாலதான் பெண்கள் நிறைவாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நம்ம ஊர்ல என்ன பண்ணுவோம், வளைகாப்பு அப்படின்னு சொல்லுவோம். அவர்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடிய, பிடித்த ஆடை அணிந்து கொள்ளட்டும், பிடித்த பாடல்களை கேட்கட்டும், பிடித்தவர்களோடு இருக்கட்டும், வேண்டுமென்றால் தாய் வீட்டுக்கு போகட்டும், கொஞ்சம் ஓய்வெடுக்க அவர்களால் முடியும். இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் அவர்களுக்காக அல்ல, வயிற்றில் வளரக்கூடிய எதிர்கால பிரஜைக்காக இந்த சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது. அப்பவே தொடங்கிடும்னு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பத்தி மரியா மாண்டிசோரி சொல்லிட்டு வரும்போது ஏழு வயது வரை உங்கள் மனம் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. பிளாஸ்டிசிட்டி ஆஃப் the brain அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உங்கள் மூளை நெகிழித்தன்மையில் இருக்குமா. அந்த ஏழு வயதுக்குள்ள என்னெல்லாம் ஒரு குழந்தை கொடுக்குறீங்களோ அது அத்தனையும் மனதுல பதிஞ்சிரும். இப்போ அந்த ஏழு வயதுக்குள்ள நீங்க படித்த பாடல்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சொல்லி கொடுத்த மந்திரங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வீட்டில் யாராவது வந்தா எங்க இதை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா அது திருக்குறள் ஒரு பதினஞ்சு நாள் சொல்ல முடியும், இல்லை திருப்புகழ் உனக்கு பாடணும்னா முடியும், வீட்டில் தேவாரம் திருவாசகம் இருந்ததுன்னா முடியும், இல்லை நமாஸ் படிக்கிறீங்களா அது ஓத முடியும் அப்படின்னு சொல்ல முடியும், பைபிள்ல இதை சொல்லுன்னா சொல்ல முடியும். இதெல்லாம் ஏழு வயதுக்குள்ள எதை கொடுத்தாலும் அந்த குழந்தை உள்வாங்கி கொண்டு நெகிழித்தன்மையோடு இருக்கக்கூடியதுல it will have a very deep impression. அந்த ஏழு வயதை தாண்டும் பொழுது உன் மனம் நெகிழித்தன்மையிலிருந்து என்ன ஆகும் தெரியுமா? It gets hardened.
ஒரு சுவருக்கு நம்ம பூசுகிறோம், சிமெண்ட் பூசுகிறோம்னு வைங்க, அந்த கலவை காயறதுக்கு முன்னால் என்ன பண்ணுவோம், அதனா எப்படி வேணாலும் முடியும். அல்லது ஒரு குயவன் மண்பாண்டம் எடுக்கிறான் அப்படின்னா ஈரத்தன்மையோடு அந்த மண் இருக்கும், எப்படி வளைத்தாலும் அப்படியெல்லாம் அதை மாற்ற முடியும். ஒரு பூஜாடியாக மாற்ற வேண்டும் என்றால் அவன் விரல்களால் பூஜாடியாக மாற்ற முடியும். ஒரு குடம்னா ஒரு குடமாக மாற்ற முடியும். அல்லது வெறும் ஒரு சட்டியாக வேண்டும் என்றால் ஒரு சட்டியாக மாற்ற முடியும். என்ன செய்யுதோ, நீ எப்படி உன் கைகளால் என்னை உருவாக்க நினைக்கிறாயோ அப்படியெல்லாம் நான் உருமாற தயாராக இருக்கிறேன் என்பதற்கு ஏழு வயதுக்குள்ளதான். அதற்கப்புறம் போக போக மண் ஈரம் காய காய அது எப்படி கடினப்பட்டு போகுமோ, அதை மாற்ற முயற்சி செய்தால் விரிசல் ஏற்பட்டு அது உடைந்து போகுமோ, அப்படிதான் மனித மனமும். அந்த ஏழு வயது தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட எந்த நல்லெண்ணங்களை கொடுத்தாலும் இந்த ஹார்டன் ஆன உறுதிப்பட்டு போன உங்க மனதை தாண்டி அதனால உள்ள போக முடியாது. அதனால்தான் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு இருக்கு வேண்டாத தீய பழக்கங்களுக்கெல்லாம் ஆளாயிட்டாங்க, தேவையில்லாத பழக்கங்கள் அடிக்ஷனுக்குள்ள போயிட்டாங்க. அவங்கள மாத்தி கொண்டு வரணும் அப்படின்னா உளவியல் வல்லுநர்கள் கிட்ட அவங்கள கூட்டிட்டு போகும்போது, not to a psychiatrist but to a psychologist கிட்ட கூட்டிட்டு போவாங்க. சைக்கியாட்ரி அப்படிங்கிறது மருத்துவத்துறை சாய்ந்தது, சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்களாக ஒரு பிஎஸ்சி சைக்காலஜி முடிச்சு எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சு அது போக இதற்கான தனியாக ஆலோசகராக மருத்துவ மனநல ஆலோசகராக இருக்கிறதுக்காக ஒரு அதற்குன்னு ஒரு ட்ரைனிங் உண்டு. அதை முடிச்சு வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹிப்னடைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, உங்களை வசியப்படுத்துவது அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கியாட்ரி அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக மருந்து கொடுக்கணும், because there is a chemical imbalance. குழந்தைங்கள்லாம் அடிக்கடி சொல்வீங்க, ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குப்பா, ரொம்ப டிப்ரெஸிங்காக இருக்குப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை ஒன்று வரும். அர்த்தம் புரிஞ்சு சொல்றீங்களா இல்லை புரியாமல் எல்லாரும் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாவது சொன்ன போப்பா ஒரே டிப்ரெஷனாக இருக்குப்பா, புரிஞ்சுக்கோ, depression is a medical condition. Depression அப்படிங்கிறது மருத்துவ ரீதியாக ஒரு நோய்க்கான அறிகுறி. அதை மருத்துவராக இருந்து மருந்து கொடுத்து தான் தெளிவுபடுத்த முடியும். உனக்கு வரதுக்கு பேர் டிப்ரெஷன் இல்லை. இல்லாத வார்த்தையெல்லாம் ஆங்கிலத்திலேருந்து எடுத்து வச்சுக்கிட்டு அடிக்கடி புழக்கத்தில் வேற விட்டுட்டு இருக்கோம். The word has gained so much of currency that even a just born child says it's depressed. பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாத்துக்கும் டிப்ரெஷன் இப்போ.